அட பப்பால போற யா பப்பால போற யா பப்பால பல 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 பல. தமிழ் வளர்த்த நாடகத்தை சின்னவனார் வந்தாரு.
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாங்கள் செல்லவா வந்தேனுங்க.
அட தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்தை சின்னவனார் வந்தாரு.
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் அவர்
நாடு போற்றும் தமிழ் ஏறு போற்றும் நாகரிக கோமாளி நான் தான்.
நாடு ஓட்டும் தமிழ் ஏறு ஓட்டும் நாகரிக கோமாளி நான் தானுங்க.
அழகான வேலையை வந்தானுங்க.
ஆட்டம் பாடி சோக்க பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான வேலையை வந்தாரு.
ஆட்டம் பாடி சோக்க பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஐயா போட்டாரே வந்தாரு போட்டாரே.
வந்தேனுங்க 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 வந்தேனுங்க
தமிழ் வளர்த்த
தங்களின் சின்னவனா வந்தேனுங்க.
அமைதி பேசாத. சைலன்ஸ். அமைதி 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 சைலன்ஸ். போதுமான கூட்டம். நீங்க அமைதியாக இருந்தா பேசாத. நீங்க அமைதியாக இருந்தா நாடகம் சிறப்பாக இருக்கும். தயவு செய்து யாரும் சத்தம் போடாத. அமைதி அமைதி சைலன்ஸ். நானுமே வடிவமாய் வழங்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்றும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபடு வராத நட்பும் ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் நமது நாவிலே அமைய செய்த கலைவாணி பொற்பாத கமலத்திற்கு மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கியும் இந்த பொட்டும் பணியென்றும் பாராமல் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிக்க வந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். அட கிட்டா கிட்டா குருவி சிவராஜா
செட்டா செட்டாடி ஜினிதா தேவரான பொண்ணு மலை காணிக்கிட்டா.
கிட்டா கிட்டா குருவி சிவராஜா.
செட்டா செட்டாடி ஜினிதா தேவரான பொண்ணு மலை காணிக்கிட்டா.
அட கிட்டா கிட்டா குருவி
செட்டா செட்டாடி ஜினிதா தேவரான பொண்ணு மலை காணிக்கிட்டா.
அட காத்தாடி காத்தாடி விட போற காத்தாடி
காத்தான காத்தான விட போறேன் காத்தாடி.
காத்தாடி காத்தாடி
காத்தானே காத்தானே விட போறேன் காத்தாடி.
நான் விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி
விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி.
விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி
விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி.
எந்த ஒரு வந்தவாசி கூத்தாடி
எந்த ஒரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
எந்த ஒரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
எந்த ஒரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
அட கிட்டா கிட்டா
தீவிரமான பொண்ணு மலை காணிக்கிட்டா.
ஓட்டு மேல மத்த
மோட்டை மலை வந்த முறைக்குது வராந்த.
ஓட்டு மேல மத்த முறைக்குது பாரு. அந்த
மோட்டை மலை வந்த முறைக்குது வராந்த.
சேத்துப்பட்டு சந்தையில புதக்க போறாங்க.
செட்டா செட்டாடி ஜனிதா தீவிரமான பொண்ணு மலை காணிக்கிட்டான்.
வாழப்பட்டு இறக்கும் காலவிட்ட சரக்கும்.
மாறாவது ரேக்கும் காலை விட சரிக்கும்.
ஆனா வாழப்பட்டு இறக்கும் காலவிட்ட சரக்கும்.
மாறாவது ரேக்கும் காலை விட சரிக்கும்.
வீடு மேல பாஞ்சினா
செட்டா செட்டாடி ஜனிதா தீவிரமான பொண்ணு மலை காணிக்கிட்டான்.
எனக்கு என்ன ஓட்டு
எனக்கு என்ன ஓட்டை ஏண்டி கடிக்க மாட்டேன்.
என்ன ஓட்டு
எனக்கு என்ன ஓட்டை ஏண்டி கடிக்க மாட்டேன்.
ஒரு வர்க்கத்தை போலும்.
செட்டா செட்டாடி ஜனிதா தீவிரமான பொண்ணு மலை காணிக்கிட்டான்.
அமைதி சைலண்ட். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர் குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை உணர்ந்த கலைவான்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை Instagram, YouTube channel, silent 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 எங்களுக்கு ஆதரவை தந்து கொண்டிருக்கும் உயிரிலும் மேலான கலை ரசிகர்களுக்கு மீண்டும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்து உட்காரு ஐயா, உட்காருங்க.
நாங்கள் தான் சொல்லிக்கிறோம், நீங்கள் வேற சொல்லிக்கிறீங்க.
கட்டிக்க போறாங்க.
சரி, அழகான நமது கிராமம், கலை பொங்கும் நமது கிராமம். எங்களைப் போல சிறப்பு மிக்க நாடக நடிகர்களையும் நாடக கலைஞர்களையும் உருவாக்கிய நமது கிராமம், என் நாட்டுக்கும் பொன்னாடாக வழங்கக்கூடிய நமது பழம்பூண்டி கிராமம். அழகான நமது கிராமத்திலே விண்ணையும் வாங்கலாம், இந்த மண்ணையும் வாங்கலாம். விலை கொடுத்து வாங்க முடியாதது அன்பு உள்ளம் கொண்ட உங்கள் இதயங்கள் மட்டுமே. இந்த அழகான கிராமத்தில் இன்றிரவு நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காகவும் நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காகவும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு அரிய வாய்ப்பு தந்து இந்த மாபெரும் விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பண்புக்கும் பாசத்துக்குரிய அன்பு உள்ளம் கொண்ட நமது ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா ஏழுமலை என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இந்த கிராமத்திற்காக அரும்பாடுபட்டு இந்த மாபெரும் விழாவை சிறப்பாக நடத்தி தர வேண்டும் என்பதற்காக அரிய வாய்ப்பு தந்து ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அமைதியாக இருந்தால் ஐயோ பணம் வாங்கி போறதுக்கு நான் கத்திங்க அடக்கிறேன். நான் இப்படி இப்படி ஏன் கத்திங்க அடக்கிறேன்? இப்பதான் நல்ல ஊர் இப்படி வாய குத்து என்ன அம்மா பல்லு கொட்டுதான் நான் கீழே கொட்டுக்கிறேன். ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க, ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க ஐயா அமைதியா உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க, பணியில அமைதியாக உட்காருங்க.
நானும் பார்க்கறானா ஐயா ஆட்டம் பார்க்க, அம்மா ஆட்டம் பார்க்க, நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க ஐயா அமைதியா உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க பணியில அமைதியாக உட்காருங்க.
இந்த கூட்டத்தையும் கூட்டி கேட்டு, இந்த கும்பலத்தான் கூட்டி கேட்டு, நீங்க கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டி கிட்டி நீங்க கும்பலத்தான் கூட்டி கிட்டி பணியில கூச்சலத்தான் போடாதீங்க.
அடடா ஆட்டம் பார்க்க வந்தவங்க
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அழகான கூட்டத்திலே, இந்த அழகான கூட்டத்திலே ஐயா ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
அழகான தெருதனிலே இந்த அழகான தெருக்களிலே நீங்க ஆன்சு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே, இந்த அழகான கூட்டத்திலே நீங்க ஆட்டு நீங்க ஆட்டு போட்டு துப்புனீங்கன்னா, நீங்க எல்லாம் ஆட்டு போட்டு துப்புனீங்கன்னா உங்களுக்கு வாய்
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அம்மா காதல மூக்களை போட்டு நகைகளை காதல மூக்களை போட்டு கேக்குதா கேள்வியா? ஓன்னு பாத்துக்கணும். காதல மூக்களை போட்டு நகைகளை காதல மூக்களை போட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
காதல் மக்களை போட்டி கிட்டி நகைகளை காதல் மக்களை போட்டி கிட்டி பணியில கவனிக்காம தூங்காதீங்க.
அழகா ஆட்டம் பார்க்க வந்தவங்க
கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அமைதி சைலன்ஸ். இந்த மாபெரும் விழாவை முன்னிட்டு இந்த அழகான மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் சைலன்ஸ் சைலன்ஸ் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வ திரு கலைத்தண்டர் காசிநாதன் ஐயா குழுவினர்.
எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனம் நகராட்சியை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதுராகுப்பம் கிராமத்தை சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள். இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த மார்கழி மாதம் இந்த கொட்டும் பணியில் எதற்காக இந்த நாடகம்? வாராகிய இந்த உலகத்திலே இந்த மண்ணிலே மனிதன் பிறப்பது ஒரு நாள், இந்த மண்ணிலே புகழோடு இருப்பதும் ஒரு நாள், அவர்கள் இறப்பதும் ஒரு நாள். இந்த மண்ணிலே நாம் பிறந்து விட்டால் மட்டும் போதாது, நாம் பிறக்கும் பொழுதே பிரம்மதேவன் இறப்பையும் சேர்த்து எழுதி விடுகிறார். இந்த மண்ணிலே நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்று இருக்கக்கூடாது. தாம் வாழ்கின்ற காலத்திலே மற்றவருக்காக கொடுத்து உதவ வேண்டும், தான தர்மங்கள் செய்திருக்க வேண்டும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தம் உயிர் போவதற்காக அந்த ஸ்ரீமன் நாராயணன் கண்ணனாக அவதரித்து கர்ணன் இடத்திலே யாசகமாக பெற்றுச் சென்றான். எதற்காக? அவன் செய்த தான தர்மங்கள், அவன் செய்த தான தர்மங்கள் தர்ம தேவதை உயிர் போகாத வண்ணம் அந்த கர்ணனை பாதுகாத்துக் கொண்டதா. அப்படி வாழ்வாங்கு வாழ்ந்து முந்தி தவமிருந்து முன்னூறு சைலன்ஸ் முன்னூறு நாட்கள் ஒரு தாயின் கருவறையிலே உருவாகிறோம். ஒரு தாயின் கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்கிறோம். தாயின் கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்து இறுதியாக நம் ஆன்மா கல்லறையில் போய் சேர்கிறது. இதுதான் மனிதனின் மூன்றே நாள் வாழ்க்கை. நாம் பிறக்கும் பொழுது கருவறை, நாம் நடக்கின்ற பொழுது தெருவறை, நாம் இறந்த பிறகு கல்லறை. இதுதான் மனிதனின் மூன்றே நாள் வாழ்க்கை. இந்த பூமியிலே ஒவ்வொரு உயிரினும் பிறக்கும் பொழுது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவருகிறோம். இந்த உலகத்தில ஒரு உயிரானது பிறக்கும் பொழுது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவந்து வாழ்வாங்கு வாழ்ந்து தமது ஓட்டத்தை முடித்த பிறகு தம் உடலை விட்டு ஆன்மா பிரிந்த பிறகு உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் நமக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே தண்ணீர் குடத்தை உடைப்பார்கள். நாம் பிறக்கும் பொழுது பன்னீர் குடம், நாம் இறக்கின்ற பொழுது தண்ணீர் குடம். நீராலே உருவாகிய நமது ஆன்மா நீராலே பிண்டமாக கரையப்படுகிறது. இந்த பூமியிலே செய்ய முதலாக ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது குழந்தை அழுது கொண்டு பிறக்குமா? குழந்தை அழுது கொண்டு பிறந்தால்தான் நாம் மனிதர்கள் சுகப்பிரசவம் என்று உரைப்பார்கள். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அதற்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் பிறக்கும் பொழுது குழந்தை அழுது கொண்டு பிறக்குமா? குழந்தை பிறந்த செய்தியை கேட்டு கூட இருக்கிற சொந்த பந்தங்கள் எல்லாம் சிரித்துக் கொண்டிருப்பார்களாம், குழந்தை பிறந்து விட்டது. ஆனால் அந்த குழந்தைக்குத்தான் தெரியுமா, புண்ணியம் கர்மங்கள் நிறைந்த இந்த பூமியிலே இறைவா என்னை எதற்காக பிறக்க வைத்தாய் என்று.
அதே குழந்தை வளர்ந்து இறக்கின்ற தருவாயில் அன்று குழந்தை பிறக்கும் பொழுது நமக்காக யாரெல்லாம் சிரித்துக் கொண்டிருந்தார்களோ அந்த ஆன்மா இறந்தவுடன் இறைவனோடு பாதத்தில் சிரித்துக் கொண்டு செல்லுமா? அந்த பிறந்த குழந்தைக்காக அன்று சிரித்தவர்கள் எல்லாம் அங்கு அழுது கொண்டிருப்பார்களாம். முத்தி மோட்சம் அடைய அந்த ஆன்மா வாழ்கின்ற காலத்திலே பிறருக்காக கொடுத்து உதவ வேண்டும், தான தர்மங்கள் செய்திருக்க வேண்டும். அப்படி தான தர்மங்கள் செய்து இறைவனோட பாதத்தை அடைந்திருக்கும் அழகான இந்த கிராமத்திலே வளர்ந்து பிள்ளைகளையும் பெற்று பேர குழந்தைகளையும் கண்டு வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கும் எம் முனுசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், முனியம்மாள் என்று சொல்லக்கூடிய அம்மையார் அழகாக பிள்ளைகளை பெற்றெடுத்து பேர குழந்தைகளையும் கண்டு இறைவனோட பாதத்தில் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். அவரது சரீரம் இந்த மண்ணிலே அழிந்தாலும், அவர்கள் உடல் இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டாலும், அவர்கள் செய்த தான தர்மங்கள், அவர்கள் செய்த புண்ணியங்கள் அவர்கள் பெயரை உச்சரித்துக் கொண்டே இருக்குமா. அப்படி வாழ்வாங்கு வாழ்ந்த ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக அவரது பிள்ளையாக வழங்கக்கூடிய அருமை உள்ளம் கொண்ட ஐயா நமது வழமுண்டி கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து சிறப்பாக அனைவரும் ஒன்றிணைந்து நல்ல முறையிலே செயலாற்றி வரும் அன்பு உள்ளம் கொண்ட தலைவர் எம் ஏழுமலை பிரமிளா என்று சொல்லக்கூடிய அவர்களின் அக்காவாக விளங்கக்கூடிய வச்சலா, பச்சையம்மாள், ராஜேஸ்வரி, செல்வி, அது மட்டும் இல்லாமல் காலம் சென்ற முனுசாமி, முனியம்மாள் அவர்கள் பேர குழந்தைகள் சதுரியா, சர்ஜி பேர குழந்தைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பிரிவால் வாடிக்கொண்டிருக்கும் அருமை உள்ளத்திற்காக இந்த மாபெரும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்கள் ஆன்மா சாட்சியாக இந்த அழகான மேடையில் இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு மாங்கல்யம் காத்த மங்கை. மாங்கல்யம் காத்த மங்கை, மாங்கல்யம் காத்த மங்கை, பத்மாவதி தெய்வீக திருமணம்.
மாங்கல்யம் காத்த மங்கை பத்மாவதி தெய்வீக திருமணம் என்ற அழகான ஒரு நாடகத்தை நடத்த முன் வந்திருக்கிறோம். அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். தந்தரத்த பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார அட தந்தரத்தா, அட தந்தரத்தா, அட தந்தரத்தா, ஏ தந்தரத்தா பாட்டுக்கார வந்த வாசி
வந்தவாசி ஆட்டக்காரன் ஓடி வந்த மேடையில ஆட்டமாட
துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்சா வள்ளுவார சரிங்க சரிங்க.
துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வந்த வள்ளுவர் சரிங்க சரிங்க.
அடடா ஏன் துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்சா வள்ளுவார சரிங்க. தந்தரத்தா பாட்டுக்கார வந்த வாசியா ஓடி வந்த மேடையில் ஆட்டமா.
பெற்ற.